கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அடிக்கடி எனக்கு ஒரு கேள்வி மனசில் வரும். இன்றைக்கி அநேகருக்கு அந்த கேள்வி வருது. நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். இந்த வார்த்தையை அநேக தேவாலயங்களில் எழுதி போட்டிருக்கிறாங்க, அநேக இடங்களில் இதெல்லாம் எழுதி போட்டிருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் மனசில் நிம்மதி இல்லை. நிறைய பேர் மனசில் நிம்மதி இல்லை. நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். இல்லையே, நிம்மதி இல்லையே, நான் இயேசுவை தானே தேடுறேன், இயேசுக்கிட்ட தானே வந்திருக்கிறேன், இயேசுடைய ஆலயத்துக்கு வரேன், இயேசுவை மனதார தெய்வமாக ஏற்றுக்கொண்டேன், தினந்தோறும் வேதம் வாசிக்கிறேன், சர்ச்சில் பாட்டு பாடுறேன், ஆராதனை செய்கிறேன், காணிக்கெல்லாம் கூட கொடுக்குறேன், ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், பரிசுத்த என் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், அந்நிய பாஷையெல்லாம் பேசுகிறேன், நிம்மதி மட்டும் இல்லைங்க. என்ன செய்கிறது? வேதத்திலே அதுக்கு விடை இருக்குது. நீங்கள் தேடுற நிம்மதி நீங்கள் தேடாமலேயே உங்களை தேடி வரும். அழகாக வசனங்களை எடுத்து நம்ம வாசிக்கும் பொழுது, அதை அப்படியே கைப்பற்றி நடக்கும் பொழுது கர்த்தர் வாழ்க்கையிலே நிம்மதியை தருகிற தேவன். அப்படி வார்த்தை வசனம் ஒரு நாளும் மாறாது. உதாரணத்துக்கு ஒன்று நாளாகமத்தின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனம் அப்படி சொல்லுது. அதில் என்ன அப்படின்னா, தாவீது ராஜா நிறைய காரியங்களை சேர்த்து வைக்கிறார். கர்த்தருக்காக உத்தமமாக இருக்கிறாரு, கர்த்தருக்காக வைராக்கியமாக இருக்கிறாரு. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேனைகளை நிந்திக்கிறதுக்கு இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தன் எம்மாத்திரன்னு சொல்லி வைராக்கியம் கொண்டு கோலியாத்தை வீழ்த்துறாரு. ரொம்ப வைராக்கியமாக கர்த்தருக்காக இருக்கிறாரு. அவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆலயத்துக்காக சேர்த்து வைக்கிறார். ஒரு நல்ல பெற்றோர்கள், ஜெபிக்கிற பெற்றோர்கள் நமக்கு நிச்சயமாக தேவை. அது மாம்சத்தில் பெற்ற, உலக ரீதியாக நம்மளை சரீர பிரகாரமாக பெற்ற பெற்றோர்களாகவும் இருக்கலாம். இல்லை அந்த வாய்ப்பு இல்லைனாலும் நமக்கு ஒரு நல்ல ஆவிக்குரிய தகப்பன் நமக்கு ஜெபிக்கிற, நமக்கு ஆசீர்வாதங்களை சேர்த்து வைக்கிற ஒரு ஆவிக்குரிய தகப்பன் ரொம்ப முக்கியம். வாரந்தோறும் சர்ச்சுக்கு வா, நீ வந்து பரிசுத்தமாறு, நீ காணிக்க கொடு, தசமம் கொடு, சர்ச்சு கட்ட காணிக்க கொடு, சர்ச்சுக்கு இடம் வாங்க காணிக்க கொடு, பலவிதமான காணிக்கைகளை பேர் சொல்லி வாங்குகிற ஊழியக்காரர்களை விட உங்களுக்காக திறப்பின் வாசல் நின்று எப்பொழுதும் ஜெபித்து ஆசீர்வாதத்தை பரலோகத்திலேருந்து பெற்று தருகிற ஒரு ஆவிக்குரிய தகப்பன் தான் உங்களுக்கு தேவை. எப்படி சாலமோன் ராஜாவுக்கு நல்ல ஒரு தகப்பனாக தாவீது இருந்ததுனால அந்த வசனத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
அருமையாக சொல்கிறார், இதோ உனக்கு பிறக்கப் போகிற குமாரன் அமைதியுள்ள புருஷனாய் இருப்பான். சுற்றிலும் இருக்கிற அவன் சத்துருக்களை எல்லாம் விலக்கி அவனை அமர்ந்திருக்க செய்வேன். ஆகையால் அவன் பேர் சாலமோன் எனப்படும். அவன் நாட்களில் இஸ்ரவேலின் மேல் சமாதானத்தையும் அமெரிக்கையும் அருளுவேன். அவன் என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டுவான். அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான், நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன். இஸ்ரவேலை ஆளும் அவனுடைய ராஜாங்கத்தின் சிங்காசனத்தை என்றென்றைக்கும் நிலைப்படுத்துவேன் என்றார். ஆமாம், நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பன் இன்றைக்கி ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு தெய்வத்தை கண்டுபிடிச்ச நாம நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பனை கண்டுபிடிக்கணும். அநேகர் இன்றைக்கி இருக்கிறாங்க, அநேகர் நல்லா பாடுறாங்க, நல்லா இசை வாசிக்கிறாங்க, ஏன் நல்லா ஆடுறாங்க, மைக்கேல் ஜாக்சன் மாதிரி நல்லா அருமையாக ஆடுறாங்க. ஆனால் உனக்காக கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கிற ஒரு ஊழியக்காரன் யார்? ஒரு நல்ல மேய்ப்பன் யார்? உனக்காக திறப்பின் வாசலில் நின்று உன்னுடைய ஆசீர்வாதத்திற்காக, உன்னுடைய எதிர்காலத்திற்காக, உன்னுடைய பரலோக ராஜ்யத்துக்காக நீ நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு உன்னை தகுதிப்படுத்தக்கூடிய, கண்டித்து உபதேசிக்கக்கூடிய, சிட்சித்து கர்த்தருடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் எங்கே? உன்னை என்ன வேணாலும் செய், நீ சர்ச்சைக்கு வா, நீ எப்படி வேணாலும் பாவத்தை செய், நீ சர்ச்சைக்கு வந்தால் போதும், நீ தசமபாகம் கொடுத்தா போதும்னு சொல்லுகிற ஒரு ஊழியக்காரன் அல்ல ஒரு நல்ல ஆவிக்குரிய தகப்பன். உன்னை சிட்சித்து கர்த்தருடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற ஒரு மனுஷன், உன்னை கண்டித்து உணர்த்துகிற ஒரு மனுஷன், உனக்காக கர்த்தரிடத்தில் பரிந்து பேசுகிற ஒரு மனுஷன், ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிற மோசேவை போல ஜனங்களுக்காக நின்று அழிந்து போகாதபடி இந்த பட்டணம் அழிந்து போகக்கூடாது என்று சொல்லி பத்து நீதிமான்கள் இருந்தாலும் கூட இந்த பட்டணத்தை அழிக்காதிருப்பீராக என்று தேவ சமூகத்தில் தேவ சன்னிதானத்தில் என்ற ஆபிரகாமை போல இவர்கள் பாவங்களை இவர்கள் மேல் சுமத்தாதிரும் என்று சொல்லி தன்னுடைய கையிலே ஆணி அடித்த அந்த போர் சேவர்களுக்காகவும் அந்த நேரத்தில் அவர்களுக்காக தான் அவர் மரிக்கிறார். எல்லா மனுஷருக்காகவும் மரிக்கிற இயேசு கிறிஸ்து. அப்படி ஒரு ஆவிக்குரிய தகப்பன் நமக்கு வேணும். நமக்காக ஜீவனையும் கொடுக்குற ஒரு மேய்ப்பன் வேணும். நம்மிடத்தில் இருக்கிற படிப்பு, தகுதி இதையெல்லாம் பார்த்து நேசிக்கிற ஒரு ஆவிக்குரிய தகப்பன் அல்ல, நல்ல ஒரு நமக்காக திறப்பில் நிற்கிற, நம்மளை கண்காணித்து வழி நடத்துகிற ஒரு ஆவிக்குரிய தகப்பன் இருந்தால் நிம்மதி தானாக வரும், எங்கேயும் தேடி போவானாம். அடுத்தது நீதிமொழியின் புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் முப்பத்தி மூணாம் வசனம் மிக அழகாக சொல்லுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் எடுத்து வாசிக்கும் பொழுது நீதிமொழியின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம் எடுங்க. உங்கள் வேத புத்தகத்தில் கையில் வைத்து கொண்டு சொல்லப்படுகிற வார்த்தைகளை நீங்கள் குறித்து வைத்து கொள்ளுங்க. இந்த பிரசங்கம் உங்களுக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி கிறிஸ்தவத்தின் அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி.
அதில் முப்பத்தி மூணாம் வசனம், ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். யாருக்கு செவி கொடுக்கணும்? கர்த்தருக்கு நீங்கள் செவி கொடுக்கணும். எந்த வசனம் யார் சொன்னாலும், யார் பிரசங்கம் பண்ணாலும், டிவியில் அல்லது வேறு யூடியூப்பில் வேறு எங்கே நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை யார் பேசினாலும், கர்த்தருடைய வார்த்தைன்னு இதை சொல்லிவிட்டு யார் பேசினாலும், நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணி உங்கள் கையில் இருக்கிற பரிசுத்த வேதாகமத்தில் ஒப்பீடு பார்த்து அதை நீங்கள் சரியாக பார்க்கணும், கவனிக்கணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு தான் நீங்கள் செவி கொடுக்கணும். யாரோ சொல்கிற சொந்த கதைகள், சாட்சி சொல்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்கிற சொந்த கதைகள், ரொம்ப ரசிக்க தகுந்ததான கதைகள், அதெல்லாம் நீங்கள் கேட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடாது. தவறான ஒரு உபதேசத்துக்கு யாரும் போயிடக்கூடாது. அநேகர் இன்றைக்கி பேசுகிறாங்க, அநேகர் இன்றைக்கி பிரசங்கம் பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் கேட்டு உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவருடைய வார்த்தைக்கு தான் செவி கொடுக்கணும், மனுஷனுடைய வார்த்தைக்கு அல்ல. கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அடுத்த ஒரு காரியம் சொல்லுது. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்தின் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனத்தில், என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். யாருடைய ஜனம்? மேலே ஒரு வசனம் சொல்லுது பதினேழுல, நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமும் ஆகும். நீதியை செய்யணும். கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்லிட்டு நான் சர்ச்சுக்கு வரேன், அது இல்லை. சர்ச்சுக்கு போகிறதே இப்போ ஒரு பெரிய குவாலிஃபிகேஷனாக சொல்லிக்கிறாங்க, ஒரு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. சர்ச்சுக்கு போகிறதுனால ஒன்றும் இல்லை. அந்த சர்ச்சையெல்லாம் ஆளுகிற இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்ட அந்த திருச்சபையில் அந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். நீதி செய்கிறவங்களாக இருக்கணும். கர்த்தர் சொன்ன நீதியை செய்யணும், அநீதி செய்கிறவங்களாக இருக்கக்கூடாது. தானாக நிம்மதி வரும், தானாக சமாதானம் வரும். வேதம் சொல்லுது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நீதியின் கிரியை சமாதானம். நீதியோட பலன் என்ன? நீதியுடைய செயல்பாடு என்ன? சமாதானம். நீதியின் பலன் என்ன? அதோடைய ரிசல்ட் என்ன? என்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமுமா. அப்படி இருக்கிற அவருடைய ஜனங்கள் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும், அங்கங்கே அடிக்கடி வீடு மாற்றிட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்காது, வேலை மாற்றிட்டு போக வேண்டிய சூழ்நிலை, தொழில் மாற்றுற சூழ்நிலை, ஊழியத்தை மாற்றிட்டு போகிற சூழ்நிலை, பிரச்சனைகள், நெருக்கடி அப்படியே எல்லாம் போயிடும். எல்லா கஷ்டமான சூழ்நிலைகளும் மாறும். எப்போ? நீதி.
ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினேழு பதினெட்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை ஆசீர்வதிக்கிற தேவன். நம்ம நீதி செய்கிறவர்களாக நாம் இருக்கிற பட்சத்தில் கர்த்தர் நமக்கு நிலையான வாசஸ்தலத்தை கொடுக்கிற கர்த்தராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே அருமையான பிள்ளைகளே, நிம்மதி வேணும், எனக்கு சமாதானம் வேணும், நீ தேடு நிம்மதி இயேசு தருகிறாருன்னு சொல்லிட்டா வெறுசாக வந்துடாது. அதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது, நீதி. இன்னொரு வசனத்தை கூட வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி ஏழில் முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிப்போம். நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். உத்தமனை பார்க்கணும், நீங்கள் செம்மையானவனை பார்த்துருங்க, அந்த மனுஷனுடைய முடிவு எப்படி இருக்கும்? சமாதானம். நீங்கள் எத்தனையோ பேர் நீதி கேடு செய்கிறாங்க, எத்தனையோ பேர் அநியாயம் வாங்குறாங்க, அநியாய வட்டி, லஞ்சம், வாங்குகிற சம்பளத்துக்கு வேலை செய்கிறதில்ல, மனைவிக்கு உத்தமமாக இருக்கிறதில்ல, புருஷனுக்கு உத்தமமாக இருக்கிறதில்ல, பிள்ளைகளுக்கு உத்தமமாக இருக்கிறதில்ல, பெற்றோருக்கு உத்தமமாக இருக்கிறதில்ல, சபைக்கு உத்தமமாக இருக்கிறதில்ல, சமுதாயத்துக்கு உத்தமமாக இருக்கிறதில்ல, ஊழியக்காரர்களுக்கு உத்தமமாக நம்ம நடக்கிறதில்ல, விசுவாசிகளுக்கு ஊழியக்காரராகிய நம்ம உத்தமமாக நடந்துக்கிறது இல்லை. ஆனால் வேதம் சொல்லுது, நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்துரு, அந்த மனுஷனுடைய முடிவு என்னவா? சமாதானம். நம்ம இப்போ எப்படி இருக்கணும்? உத்தமமாக இருக்கணும், செம்மையானவர்களாக இருக்கணும். வேதத்தில் எத்தனையோ இடங்களில் உத்தமத்தை குறித்து சொல்லப்படுது. நான் இன்னொரு பிரசங்கத்தில் அதை நான் தெளிவாக உங்களுக்கு நான் அதை வெளியில் சொல்லுவேன். உத்தமம்னா என்ன, செம்மையானவைகள் என்ன என்பதை குறித்து விளக்கமாக இன்னொரு வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், உங்களை ஒருபோதும் அவர் கைவிடுகிறதான தேவன் அல்லவே அல்ல. அவர் சொன்ன அந்த வார்த்தையை நிறைவேற்றுவார். என்ன? உங்கள் வாழ்க்கையில் நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம எடுத்துக்கொள்வோம். அதில் ஒன்றாம் வசனம் ரெண்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா, என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். எதை மறக்கக்கூடாது? கர்த்தருடைய போதகம். சங்கீதம் ஒன்றில் சொல்லப்படுது, கர்த்தருடைய வேதத்தில் எப்படி இருக்கணும்? பிரியமாக இருக்கணும். இரவு பகலும் அதில் தியானம். கர்த்தருடைய வேதம், உலகம் சொல்கிற வேதம் இல்லை, மனுஷன் சொல்கிற வேதம் இல்லை, மனுஷன் சொல்கிற கட்டுக்கதை இல்லை, மனுஷன் சொல்கிற உபதேசம் இல்லை, மனுஷனுடைய அனுபவத்தில் வருகிற காரியம் இல்லை, கர்த்தருடைய வேதம், ஜீவனுள்ள தேவனுடைய வேதம். அந்த போதகத்தை மறக்காதீங்க. அந்த உங்கள் இருதயம் அதனுடைய கட்டளைகளை காக்கணும். அவர் சொல்லியிருக்கிற கட்டளைகளை, அவர் சொல்லியிருக்கிற உத்தரவான வசனங்கள், இதை செய் அப்படின்னு சொல்லி எத்தனையோ இடங்களில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்களை எடுத்து கீழ்ப்படியும் பொழுது, காக்கும் பொழுது நீடித்த நாட்கள், தீர்க்காயுசு, சமாதானம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஒன்றுக்கும் குறைவுபட வேணாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நிம்மதி நம்ம தேடி வரும். சங்கீதம் இருபத்தி மூணு கடைசி வசனம் சொல்லுது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தேடி வரும். நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறவர் நம் தேவன். அழிஞ்சு போகிற வாழ்க்கையில் அவர் நித்திய ஜீவனை தருவேன் என்பதே பிரதான வாக்குத்தத்தம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான வாக்குத்தத்தம் என்ன வாக்குத்தத்தம்? நித்திய ஜீவன். அடுத்து ஒரு வார்த்தையை நம்ம அடிப்போம். ரோமாபுரியருக்கு எழுதின நிருபத்தில் ஆறாம் அதிகாரத்தில் இருபத்தி மூணாம் வசனம் இப்படி சொல்லுது, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். பாவத்தை விட்டுடணும். பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட வேண்டும். பாவம் செய்தால் நீதி செய்ய முடியாது. பாவம் செய்தால் உத்தமமாக இருக்க முடியாது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் செய்கிறதெல்லாம் பாவம் தான். கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லாம் பாவம். அநீதி எல்லாம் பாவம் தான். வேதம் சொல்லுது, அநீதி செய்வதெல்லாம் பாவம். நீங்கள் பாவம் செஞ்சால் நீதி செய்ய முடியாது. இந்த பாவத்தை விட்டு விலகணும். அந்த பாவத்தை விட்டு விலகிற காரியங்களை ஜனங்களுக்கு ஊழியக்காரவங்க கற்றுக் கொடுக்கணும். நீ கார் வாங்க போகிற, நீ வீடு வாங்க போகிற, நீ டாக்டராக போகிற, நீ அமெரிக்கா போகிற போக போகிற, நீ பெரிய ஆளாக போகிறேங்கிற பிரசங்கத்தை விட நீ பரிசுத்தமாகு, நீ தீர்க்கதரிசியாகு, நீ அப்போஸ்தலனாகு, நீ நல்ல சபையில் விசுவாசியாக வளர்ந்து பெருகு, அநேக ஆத்துமாக்களுக்கு சாட்சியுள்ள மனுஷனாக பரிசுத்தமுள்ள மனுஷனாக மாற போகிறேன்னு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற ஊழியர்கள் எழும்பணும் இந்த நாட்களில். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலக ஆசீர்வாதங்களை பிரசங்கிப்பதற்கு நாம் அழைக்கப்படவில்லை. உன்னத ஆசீர்வாதங்களை ஜனங்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு அழைக்கப்பட்ட உத்தரவாதிகள் கர்த்தருடைய ஊழியக்காரவங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உத்தரவாதிகள் மனுஷர்களை, இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷர்களை பிடித்து அவர்களை ஜீவனுள்ள மனிதர்களாக, ரட்சிக்கப்பட்ட மனிதர்களாக, பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுள்ள மனிதர்களாக பிடிக்கணும். நம்ம சபைக்கு பிடிக்கிறது இல்லை. இன்னொரு சபைக்கு போயிட்டு இருக்கிறவங்கள பிடிச்சிட்டு வரதில்லை. மனுஷர் பிடிக்கிறதுனா அப்படி இல்லை. அந்த மனுஷனை பிடிச்சிட்டு வந்து, அந்த ஆத்மா பிடிச்சிட்டு வந்து நம்ம சபையில் சேர்த்து வைத்துக் கொள்வது அல்ல. நமக்கு ஒரு கூட்டத்தை, நமக்கு ஒரு ராஜ்யத்தை கட்டுவது அல்ல. ஏன்னா எல்லோரும் ஒரு நாள் மரிக்க போகிறாங்க. மரணத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்துவின் சாயலில் ஜனங்களை உருவாக்குவதற்கு அழைக்கப்பட்ட உத்தரவாதிகள் கர்த்தருடைய ஊழியக்காரவங்க. உனக்கு பெரிய ஆசீர்வாதம் இருக்குது, பெரிய வீடு வாங்க போகிற, நமக்காக வாசஸ்தலம் பரலோகத்தில் கட்டப்பட்டுக்கிட்டு இருக்குது, இந்த பூமியில் இல்லை. பரலோக ராஜ்யத்தில் நமக்கு வாசஸ்தலத்தில் இயேசு கிறிஸ்துவே கட்டிக்கிட்டு இருக்கிறார். இங்கே கட்டுறதெல்லாம் சும்மா. ஒரு மறித்து இருபத்தி நாலு மணி நேரம் கூட அந்த பாடி அந்த அவன் சொந்த வீட்டில் வைக்க மாட்டான். எடுத்து கொண்டு மறைச்சிருவான், கண்ணுக்கு மறைச்சிடலாம். அதான் அடக்கம், அதான் தகனம். செத்து போன உடம்பை கண்ணுக்கு மறைக்கிறது தான் அடக்கம். பூமியில் வச்சாலும் கண்ணுக்கு தெரியாது, எரிச்சிட்டாலும் கண்ணுக்கு தெரியாது. செத்து போன உடம்பை பார்க்க முடியாத அளவுக்கு மறைக்கிறதுக்கு பேர் தான் அடக்க ஆராதனை, தகனம்.
அல்லேலூயா. பாவத்தின் சம்பளம் மரணம். பரிசுத்தத்துக்கு நேராக ஜனங்களை நாம் வழி நடத்த வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூணு, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். பாவங்களை மறைக்காமல் அறிக்கை செய்து கர்த்தருடைய சன்னிதானத்தில் அவைகளை விட்டு விடும் பொழுது நிம்மதி தானாய் வரும். நிம்மதி தானாய் வரும். தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல இருப்போம். கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கணும், கர்த்தருடைய வார்த்தைகளை நேசிக்கணும். அவருடைய வார்த்தைகளை சொல்லப்பட்டபடி உத்தமனாய் செம்மையானவனாய் நீதி செய்கிறவனாய் வாழ்கிற பொழுது அவர் தருகிற சமாதானம் நமக்கு வரும். உலகம் கொடுக்குற பிரகாரம் அவர் கொடுக்கறதில்ல. அவர் கொடுக்குற சமாதானம் என்றைக்கும் எடுபடாது. அது உண்மையான சமாதானம், நிரந்தரமான சமாதானம், குறைவில்லாத சமாதானம், நிறைவான சமாதானம். அவர் கொடுக்குற சமாதானம் மிக செழிப்பாக இருக்கும். அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு வாஞ்சிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.